வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி லக்கணத்திற்கு இந்த புரட்டாசி மாசமும் இந்த ஆண்டும் தரக்கூடிய நல்ல பலன்கள் என்ன? தனுசு ராசியினுடைய அதிபதி, தனுசு லக்கணத்தினுடைய அதிபதி நேர புதன் வீட்டில் உட்காந்து அந்த இடத்த பார்க்குறார். அதுவே ஒரு பெரிய புண்ணியம். புண்ணிய காரியங்கள் செய்வது, கோவில் கட்டுவது, தீர்த்த யாத்திரை போய் வருவது, இதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்குது. யாரெல்லாம் உத்தியோகத்துக்காக இப்போ முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் நிறைவேறும். ரெண்டாவது, இந்த நாலாம் இடத்துல சனி. நம்ம இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், ஆனால் அது நிறைவேறும். உச்சம் பெற்ற புதன் பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களால், பொது ஜனங்களால் விரும்பக்கூடிய விஷயமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டு செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த ஆண்டு செய்யக்கூடிய எல்லா தொழிலுமே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்.